Pandian store new promo. பாண்டியனுடைய ஐம்பதாவது பிறந்த நாளை ரொம்பவே சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே பாண்டியன் உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃப்ரீ அடித்து அதுக்கப்புறமா கலர் பேப்பரெல்லாம் வெடிச்சு ரொம்பவே சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. பாண்டியன் இருந்துட்டு என்னம்மா இதுன்றாங்க. ஹாப்பி பர்த்டே மாமா, ஹாப்பி பர்த்டேப்பா அப்படின்ட்டு எல்லாரும் விஷ் பண்ணுறாங்க. அப்போ பாண்டியனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுது. பிறந்த நாள் எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்றாங்க. மாமா ஃபஸ்ட்டு கேக் கட்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்கும் ரொம்ப அழகாகவே அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் கேக்கெல்லாம் கட் பண்ணி ரொம்பவே சந்தோஷமாக செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. என்னங்க என்ன அழுதுட்டு இருக்கீங்கன்னு வாங்க. என்னாச்சு மாமா ஏன் அழுகுறீங்கன்றாங்க. இல்லைம்மா இது மாதிரி எல்லாம் பார்க்கவும் ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் யாருடைய பிளான்னுவாங்க. இது தங்கமயிலு, மீனா, ராஜி மூணு பேருமே சேர்ந்து பண்ணதான்றாங்க. ரொம்ப நன்றிம்மா. ஏன்னா என்னுடைய பிறந்த நாளெல்லாம் எனக்கு ஞாபகம் கூட இல்லைம்மா. ஆனால் என்னுடைய பிறந்த நாளை ஞாபகம் வச்சு இந்த அளவுக்கு மூணு மருமகமே எனக்கு செய்கிறத பார்க்கும்போது எனக்கு அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. இந்த நாளில் நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் மாமா. இனி கவலைப்படாதீங்க, நீங்க என்னைக்கு சந்தோஷமா இருக்கணும். சரி எல்லாரும் இதே சந்தோஷத்தோட ஒரு ஃபோட்டோ எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.